ஏ பிள்ளைகள்வளா, ஆளாளுக்கு ஒரு போனை எடுத்துட்டு ஒரு மூலையில் இருக்கியல. ஒரு சைக்கிள் ஓட்டலாம், ஒரு புக் எடுத்து வாசிக்கலாம். என்னம்மா இப்படி போனே கெதின்னு கிடைக்கியோ? கண்ணு கெட்டு போய் ஒருத்தி கண்ணாடி போட்டுட்டா.
என்ன இழுக்காதப்பா எப்ப பார்த்தாலும்.
எப்பா, இப்பதான்ப்பா எனக்கு நேரம் கிடைச்சிருக்கு, பேசாம இருப்பா. இன்னும் 2 நாள்ல ஸ்கூல் திறந்துருவாவோ.
நீயாவது இந்த பிள்ளைகள சொல்லக்கூடாதாம்மா? போனு போனுன்னு போனே பார்த்துட்டு இருக்காளுவோ. நாங்களாம் அந்த காலத்தில் சைக்கிள் ஓட்டி விளாடுவோம், கோழிக்காய் வச்சு விளாடுவோம், ரோட்டில் தான் கிடப்போம், வீட்டுக்கு வரவே மாட்டோம். இந்த பிள்ளைகளுவோ வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேக்குவோ.
உங்க மவகாரி கிட்ட எல்லாம் பேச முடியுமா? வாயாலேயே வெட்டு வாழுவோ. எல்லாம் ஆட்டம் பாட்டெல்லாம் இன்னும் 3 நாளைக்கு தான். அப்புறமா அடிச்சு பள்ளிக்கூடத்துக்கு பத்தி விட்டுருவேன். சரி, இங்க ஆபீஸுக்கு கிளம்புங்க.
இன்னைக்கு மதியம் சாப்பாட்டுக்கு வரமாட்டேன். இன்னைக்கு அங்கே ஒரு மீட்டிங்கு, அங்கே சாப்பாடு கொடுப்பாவோ.
நல்ல வேலைப்பா தப்பிச்சிட்ட.
<laughs> ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமாவா? நான் இங்க விஷமா வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப ஒருத்தருக்கு சாப்பிடாதீங்க, எல்லாம் கடையில வாங்கி தருங்க. உங்களுக்குலாம் ரொம்ப திமிருட்டி, நல்லா 3 வேளையும் சாப்பிட்டு சாப்பிட்டு குறை சொல்லிட்டு இருக்கீங்களோ? இருங்கட்டி, உப்பு உரப்பு இல்லாம வைக்க. இப்ப வரைக்கும் அப்படிதானமா வச்சுக்கிட்டு இருக்க. ஆ, இனிமே இன்னும் மோசமா வைக்கண்டி வைக்க. நன்றி கெட்ட பிள்ளைகள்வோ, பார்த்து பார்த்து குழம்பு வச்சா குறை சொல்லுது.
எம்மா சும்மா விளையாண்ட, எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? சீரி.
ஈ போதுமா?
எக்க எக்க, என்ன செய்தியோக்க?
வாட்டி வா, இன்னைக்கு காலம்பரே வந்துட்ட, இதுல ஏறிட்டி.
ஏட்டி, இப்ப பாரு, அம்மா முகம் நல்லா மாறிடும். இந்த அக்கா வந்துட்டாவோல்ல, அவங்க கூட்டாளி வந்தா மாறிடும்.
ஏ என்ன பிள்ளைகளா, போனும் கையுமா உட்காந்துருக்கியோ? நாங்களாம் எங்கள் காலத்தில் சைக்கிள் ஓட்டுவோம், வெளியே விளாடுவோம், என்னெல்லாம் பண்ணுவோம் தெரியுமா? வீட்டில் இப்படிலாம் போனை வச்சுட்டு அடைஞ்சு கிடக்க மாட்டோமே. நீங்கெல்லாம் ரொம்ப மோசம் பிள்ளைகளா.
நெட்டவள்ளி அக்கா, உங்க காலத்துல ஃபோன் இருந்திருக்காது. அது இருந்திருந்தா நீங்களும் இப்படிதான் கிடந்திருப்பீங்க.
ஆமாம், அது கரெக்டு தான். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது செல்போன் இருந்திருந்தா நான்லாம் கொண்டுட்டு எங்கேயாவது ஓடி இருப்பேன், நல்ல கேமாலாம் விளையாடிருப்பேன். சார் கிடையாது கிடையாது, நாங்களாம் அப்படி கிடையாதுப்பா. ரொம்ப மோசம். என்னக்கா என்னக்கா இப்படி உங்கள் பிள்ளையில விட்டுட்டு இருக்கியோ?
ஏக்கா தூண்டி விடாதீங்கக்கா. இவ்வளவு நேரம் எங்க அம்மா ஏசிட்டு கிடந்தாவோ. அவளுகளை விட்டு தள்ளிட்டு அவளுக்கு சொல் பேச்சு கேட்க மாட்டாளுங்க. அடங்காப்படாதீங்க. போனை வச்சுக்கிட்டு கண் பூரா குருடாயி அலையட்டும்.
எப்பா என்ன திட்டு, சாபம் ஒண்ணுதான் உடலை. எட்டி வா, நம்ம வெளியே போய் விளையாடிட்டு வரோம். அம்மா ரொம்ப ஏசுது.
சரிடி, நான் தான் முதல்ல சைக்கிள் ஓட்டுவேன். எப்பா ஒரு வழியா வெளியே விளையாட போயிட்டாளுவோ.
இது என்ன செல்போனு நல்லா இருக்கு? யார் குழுதுக்க?
ஏட்டி, இந்த ஆன்லைன் கிளாஸுக்கு வாங்கினது டி. ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒன்று வாங்கினோம். அப்புறமா ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று வேணும்னு கேட்டாலும் அப்புறம் ஆளாளுக்கு தனித்தனியாக வாங்கினோம். வீட்டில் ஒரு ஆளுக்கு ஒரு செல்போனு.
ஆமாம், இப்போல்லாம் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளையே தனியாக நம்பர் வச்சிருக்கா, வாட்ஸ்அப் வச்சிருக்காவோ. சரிக்கா, என்ன சமைச்சியோ, என்ன பண்ணியோ?
என்னத்தை சமைக்க, எப்பவும் போல சோறு கறி பொங்கி அவருக்கு கொடுத்து விடலான்னு பண்ணனா இன்னைக்கு ஏதோ மீட்டிங் இருக்கு, அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டாரு. காலையில எல்லாம் வடிச்சு வச்சாச்சு. மதியானம் இந்த பிள்ளைகளுக்கு போட்டு கொடுக்க வேண்டியதான்.
நல்லா வாத்தா அலையுத. வாத்து கறி வச்சா நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். எவன் வீட்டு வாத்துன்னு தெரில, நைஸாக ஒன்று இழுத்துட்டு போயிடலாம். முதவி கத்தி கத்தி காட்டி கொடுத்துருமா அந்த வாத்துவோ.
Buck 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 buck. வீட்டுக்கு வரியா? குக்கரில் வச்சு குழம்பு வைக்க வரியா என்கிட்ட?
கீதா மேடம், கீதா மேடம், என்ன பண்றீங்க?
ஆத்தி, இந்த சொட்டையன் வேற பார்த்துட்டானே. சரி, எதுவும் தெரியாத மாதிரி சும்மா டீசெண்டாக எந்திரிச்சு போவோம். என்ன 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 ஏஞ்சலப்பா? எனக்கு வாத்துனா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. எனக்கு இந்த மிருகங்கள் கூட பேசுறது ரொம்ப பிடிக்கும். வாத்து, கோழி, மயில் இதுக்கிட்ட நல்லா பேசுவேன். அதுவும் கொஞ்சம் வாத்துக்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப அன்பாக இருப்பேன்.
உங்களை பார்த்தாலே தெரியுது, ரொம்ப அன்பானவங்க, பண்பானவங்க, நல்லவங்கன்னு தெரியுது. உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸில் நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது.
ஓஹோ, ஆமாம், உமருக்கு தெரியுது, அவளுக்கு தெரியல. எல்லாம் இடும்பு பிடிச்சி திமிரு பிடிச்சவளவ. ஜாக்லின் அக்கா கொஞ்சம் நல்ல டைப்பு. மற்றபடி இந்த நெட்டவள்ளி, பங்கஜம், இளிச்சக்கா எனக்கு யாரையுமே பிடிக்காது. சரி, நான் வாரேன்.
மேடம், மேடம், ஒரு நிமிஷம் நில்லுங்க.
எஸ், சொல்லுங்க.
மேடம், கைமாத்தா ஒரு 20,000 ரூபாய் இருந்துச்சுன்னா கொடுங்களேன். ஒரு 2-3 நாளையில கொடுத்துருவேன்.
ஆ ஆ அடிக்கிற வெயிலுக்கு 20 ரூபாய்க்கு ரசனா பாக்கெட் வாங்கி குடிக்கிறதுக்கே வழி இல்லாமல் தெரியுது. 20,000மா? இந்த மண்டையனுக்கு வேறு ஆளே கிடைக்கல, நம்மகிட்ட வந்து கேட்கும். ஐயோ, எல்லா மணியும் இப்போ தான் பேங்க்கில் கொண்டு போட்டு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. திடீர்னு கேட்டால் நான் என்ன செய்ய முடியும்? சேம் சேம் பப்பி சேமாக இருக்குது.
பரவாயில்ல மேடம், எனக்கு கூகுள் பேல இல்லை ஃபோன்பேல பேடிஎம்ல எதுலையாவது அனுப்பி விடுங்க. பேங்க்ல இருந்தா என்ன, இதுல இருந்தா அனுப்பிடுங்க.
மண்டையை விட மாட்டான் போலயே. காசு இல்லைன்னு சொன்னால் அசிங்கம், எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஓ, வெரி வெரி பேட். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலேயுமே லிமிட் முடிஞ்சிட்டு, டிரான்சாக்ஷன் லிமிட் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இனி மணி வேணும்னா என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட தான் நான் கேட்கணும். ரொம்ப ரொம்ப sorry. Same same puppy same.
Madam, உங்க ஹஸ்பண்ட்டை வேணா சொல்லி எனக்கு வாங்கி தரீங்களா? நான் வேணா வரட்டுமா வீட்டுக்கு?
நான் மண்டையன் குடும்பத்தில் ரெண்டாக்கி விட்ருவோம் போல தெரியுதே. எம்மா, நெட்டக்காலம் என்ன வரத்தா வருவான்? நெட்டக்காலங்கிட்ட எங்கே காசு இருக்க போகுது? இந்த மண்டையனை ஏதாவது சொல்லி அனுப்பணும். ஏஞ்சல் அப்பா, என் ஹஸ்பண்டுக்கு சின்ன சின்ன அமௌண்ட்லாம் கேட்டால் பிடிக்காது. 20 லேக்ஸ் அந்த மாதிரி பேசினா பரவாயில்ல. 20,000ங்கிறது ஒரு சின்ன மணி. அவர் ரொம்ப ரொம்ப கோவப்படுவார். ப்ளீஸ், நீங்கள் வேற எங்கேயாவது இந்த சில்லற காசை கேளுங்க. என்கிட்ட தயவு செஞ்சு லேடிஸ் கிட்ட கேட்காதீங்க. நான் வாரேன்.
நல்ல பணக்காரி தான் போலயே, இவ்வளோ விடக்கூடாது, எப்படியாட்டி விட்ட காசை வாங்கிடணும்.
தப்பிச்சு ஓடிட்டி கீதா.
மேடம், மேடம், ஒரு 10,000மாவது தாங்க. மேடம், நில்லுங்க.
ஏங்க, நம்ம பொண்ணு பிரியங்காவை நம்ம கூட்டிட்டு வந்துடலாமா? அஞ்சாவது மாசம் நடக்கு. ஆம்பளையால் மட்டும் தானே இருக்காவோ, பொம்பளை இல்லாத வீடு, அவ தனியா கஷ்டப்படுவாங்க. நம்ம போய் கூட்டு வந்துருவோமா? டெலிவரி வரைக்கும் இங்க இருக்கட்டும்.
என்ன செல்வி சொல்ற? சம்மந்தார் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு. அழகா வேலை வேலைக்கு சமைச்சு சமைச்சு போடுறாரு. மாப்பிள்ளை கூடயே இருந்து பார்த்துக்கிறாரு. நான் ஏற்கனவே பிரியங்காட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். இருக்கட்டும், இப்போ 9வது மாசமே வாரங்கா. நம்ம என்ன செய்யட்டும்?
அவ புருஷனை விட்டு பிரிய பிரியம் இல்லாம பேசுவாங்க. நம்ம அப்படி விட முடியுமா? கூட்டு வந்துருங்க. வாய்க்கு நல்ல ருசியா சமைச்சு போட்டு தாய்கிட்ட இருந்த மாதிரி இருக்குமா?
அஞ்சாவது மாதம் முடிஞ்சிட்டு 6ல் கூப்பிட வேண்டாம், 7ல் வளகாப்பு வச்சு கூட்டு வந்துருவோம், சரியா?
ஆ சரிங்க, சரி சரி.
அப்புறம் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம், திரிசாவும் மாப்பிள்ளையும் சேர்ந்துட்டாவலாம். ஆமா, அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னாரு. நான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். கிட்டத்தட்ட 6-7 மாசமா பிரிஞ்சிருந்தாவோல்ல.
எப்பாடி இப்போ அது சேர்ந்தாவளே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. நம்ம பொண்ணுக்கும் திரிசாவுக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் ஆச்சு. இப்படி அந்த பிள்ளை இப்படி இருக்கு என்ன ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலை சேர்ந்துட்டாவோ, இனி அது சண்டைக்காடு போடாமல் இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஏல எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஊருக்கு போயிருந்தோம்ல, இன்னைக்கு தான் வந்தேன்.
உனக்கு என்னப்பா கொடுத்து வச்ச ஆளு, உங்க அம்மா கூட சேர்ந்து நல்லா ஊர் சுத்துவ. எங்க அம்மாவும் இவ அம்மாவும் இங்கேயே வீட்டிலேயே போட்டு கொள்ளுதாவோ. வெயில மண்டெல்லாம் காயுது. பேசாம ஸ்கூலுக்காவது போயிருந்தா நல்லா இருக்கும். லீவுலாம் விட்டுட்டாவோ. ஏல சப்பான் மண்டையா, எப்ப பார்த்தாலும் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்னு அலையாதல்ல. வீட்டுல இருக்கிறத விட ஸ்கூலுக்கு போறது நல்ல ஜாலியா இருக்கும். நல்ல வேளை இன்னும் 3 நாள்ல பள்ளிக்கூடம் திறந்துருவாவோ.
வீட்டில் நல்லா தூங்கி தூங்கி சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறத நினச்சாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
எனக்கு என்ன பயம்னா, நம்மள எல்லாரும் பிரிச்சு போட்டிருப்பாங்களோ, வேற வேற கிளாஸ்ல போட்டிருப்பாங்களோன்னு கவலையா இருக்கு. அதுக்கு என்னல, பிரேக் டைம்ல நம்ம பாத்துக்கிடுவோம். ஏன் தெருவுல சேர் போட்டு என்ன செய்தியோ? ஸ்னேகா வா வா, சேர்ல உட்காரு. ஏன் சேர்ல ஏறு, ஏன் சேர் தான் அழகான ரெட் கலரு. இவன் சரியான ஆள்ல. பரவாயில்ல இருக்கட்டும்ல. எங்க அம்மா கடையில போய் 5 ரூபா கடுகு பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னாவோ, நான் போயிட்டாரேன். ஸ்னேகா பாத்து போ, வழியில நாய் கிடக்கும், வேணும்னா கூப்பிடு, நான் துணைக்கு வாரேன். இல்ல இல்ல சப்பன் மண்டையா, நான் போயிருவேன். பாத்து கவனம் கவனம், ரொம்ப ஓவரா பண்ணாதன்னல. அவ நம்ம ஃப்ரெண்டு.
நாங்களும் தான் ஃப்ரெண்டு. நாங்கள் வந்து இந்த மாதிரி ரோட்டில் போகும்போது நீ இப்படியா சொன்ன? சரியான ஆளுல.
ஸ்னேகா எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. சரி வாங்க வீட்டுக்கு போவோம். யாருமா இவ இப்படி வழியில நடந்து போறா? தம்பி ஆட்டோக்கார கொஞ்சம் கார் நடிங்கப்பா.
எப்பயாதியில போற எடுபட்ட பையில காதை வந்து மொயின்னு காரம் அடிச்சிட்டு இருக்கியோ? ஆ, தெருக்காட்டில் எப்படி வண்டி ஓட்டுறோன்னு தெரியாதா? நீ கீழே இறங்கு. அட நம்ம ஆரஞ்சு மண்டை அம்மா குருவம்மா. ஏ குருவம்மாக்கா, நான் கீதா.
ஏ தெரியுதுமா, கொஞ்சம் வழிய விடுமா.
கீழே இறங்குங்க இறங்குங்க. சரியான வீட்டில் தான் வண்டி நின்றுட்டு இருக்கீங்க. இறங்குங்க இறங்குங்க பாட்டி.
ஏ என்னம்மா இப்படி பண்ணத? சரிம்மா இரு வாரேன். ஏம்மா எதுக்குமா என்ன இந்த வீட்டு முன்னாடி இறங்க சொன்ன?
சொல்கிறேன் சொல்கிறேன். ஆட்டோக்காரன் மட்டும் சொன்னால் உங்களுக்கு அசிங்கம். இருங்க ஆட்டோ அனுப்புவோம். ஆட்டோக்காரன் நீர் கிளம்பும். இந்த இருக்குல்ல வீடு, இந்த வீடு நல்லா இருக்கா?
இந்த வீடு நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா எனக்கு என்னட்டி? வழிய விட்டுட்டு ஆட்டோவையும் விரட்டி விட்டுட்டா.
<laughs> ஐயோ குருவம்மா பாட்டி, அது ஒன்றும் இல்லை, இந்த வீட்டில் தான் உங்கள் அம்மாவனும் அவன் பொண்டாட்டியும் இருக்காவோ.
என்ன டீ உளறிட்டு இருக்க? என் மவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆவல. என் மவன் ஆகாசு ஆரஞ்சு மண்டைன்னு தானே நீ சொல்லுத?
அதே ஆகாச ஆரஞ்சு மண்டையன் தான். அவனுக்கு கல்யாணம் ஆகிய 2 மாசத்துக்கு மேலே ஆகுது. ஆமாம், எங்கே போனீங்க? ஆளையே காணோம். 3 மாசம் ஆளை காணுமே. வீட்டை பூட்டி போட்டு எங்கே ஓடிட்டீங்க? மாவன் கல்யாணம் முடிச்சிட்டான்.
என்ன டீ சொல்லுத? என் மாமன் கல்யாணம் முடிச்சிட்டானா? என்ன உளறிட்டு இருக்க?
ஆமாம், இந்த வேகாத வெயிலில் எனக்கு உட்காந்து வளரணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளே போய் பாரு, ஓட்டப்பல்ல வச்சுட்டு உன் மருமாவ இருப்பா. போ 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 கிளவி போ.
இவ சொல்றது மட்டும் உண்மையா இருந்ததுன்னா என் மாமன் இன்னையோட செத்தான், செத்த பையன்.
எப்பா, இன்னைக்கு ஒரு நல்ல வேலையை பார்த்து விட்டாச்சு, சந்தோஷமா இருக்கு.